வணக்கம். உங்களுக்கு நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள் அனைத்தும் வருவதற்கு அருமையான சேனல் Tamil சேனல் makkal sakthi channel. வாங்க போய் பார்ப்போம். makkal sakthi நேயர்களே வணக்கம். இன்னைக்கு நான் இந்த வீடியோவில் என்ன சொல்ல போறேன்னா, ரொம்ப முக்கியமானது சொல்ல போறேன். அதாவது மனதைரியத்தை வளர்த்துட்டா எந்த நோயும் நம்மள நெருங்காது, வந்தாலும் ஓடிரும். ஸோ தைரியமாக இருக்க கற்றுக்கங்க. அதாவது இப்போ மீண்டும் corona வா அப்படின்ட்டு பல வைரல் வீடியோஸ் வருது, வைரல் செய்திகள் வருது. ஆசியா நாட்டுகள்லாம் corona வை வந்து மறுபடியும் செக் பண்ணுங்கிற மாதிரி செய்திகள் வருது. அதனால மீண்டும் corona வருவதற்கு வாய்ப்பு உள்ளதுங்கிறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, இந்த இங்க பாருங்க, இது ரொம்ப சேஃப்டி. எப்பவும் எங்கேயும் இல்லை, முன்னாடியெல்லாம் டிஸ்டன்ஸ் தள்ளி பேசிட்டு இருப்போம், ஒருத்தருக்கு ஒருத்தர் டிஸ்டன்ஸோட இருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த மாஸ்க்கு ரொம்ப சேஃப்டி. ஸோ இதை போட்டுக்கணும் முதல்ல. மீண்டும் corona வருது, ஸோ நமக்கு ஞாபகப்படுத்துது, மறுபடியும் மறுபடியும் அந்த நல்ல விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணுங்கிறதுக்காக ஞாபகப்படுத்துது. முன்னாடி ஃபஸ்ட்டு இதை போட்டுட்டு வெளியில் போகிறதெல்லாம் வச்சுக்கோங்க. யாருக்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் இதே போட்டுட்டு எட்டி எட்டி பேசுங்க. அடுத்தது எப்பவும் அந்த சானிடைசர் மாதிரி கையை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வீட்டுக்குள்ளே வரும்போது கை காலை அலம்பிட்டு வாங்க. யாரையும் அந்நியர்கள் யாரையும் இது எல்லாம் தீண்டாம கிடையாது, சும்மா கிளப்பி விடுவாங்க. வீட்டுக்குள்ளே விடாதீங்க. வீட்டுக்குள்ளே வந்தாங்கன்னா கால் கழுவிட்டு தான் வரணும். அது மாதிரி நீங்கள் பல இந்த நல்ல விஷயங்களை முன்னோர்களும் ஒரு கம்யூனிட்டி சொல்லி கொடுத்த விஷயங்களையும் நல்ல விஷயங்களையும் நம்ம ஃபாலோ பண்ணினாலே அது பயப்படும் நம்மள்கிட்ட வர. இப்போ வந்து நமக்கு அப்படியே வந்துருச்சுன்னா நல்லா அந்த மிளகு காய்ச்சி நல்ல 2 டம்ளராக காய்ச்சி ஒரு டம்ளராக ஆக்கி அதை வடிகட்டி அதில் தேனோ இல்லை நாட்டு சர்க்கரையோ போட்டு குடிங்க. தொண்டை இரிட்டேஷன் இருக்கும், ரன்னிங் நோஸ் இருக்குங்கிறாங்க, இருமல் இருக்குங்கிறாங்க. இதெல்லாம் இருக்குங்கிறதுனால உடனே போய் ஹாஸ்பிட்டலுக்கு ஓடாதீங்க. ஃபஸ்ட்டு நம்ம கை வைத்தியம்லாம் பாருங்கள். நிலவேம்பு குடிங்க. அந்த மிளகை வந்து நல்லா வறுத்து அது புகை வராபடி வறுத்து ஒரு டம்ளர் 2 டம்ளர் தண்ணியை ஊற்றி நல்லா காய்ச்சி ஒரு டம்ளர் ஆக்கி வடிகட்டி அதில் தேன் ஆர் அது என்னது நாட்டு சர்க்கரை இதை போட்டு அதை குடிங்க. ரெகுலராக அதை பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணாலே corona நம்மளை அண்டுவதற்கு அது பயப்படும். இப்போ Kerala வில் நிறையா இருக்குன்னு சொல்கிறாங்க. Kerala வில் ஏன் நிறையா இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா, அவங்க ரெகுலர் செக்கப் பண்ணுறாங்க, நிறையா இருக்குங்கிறாங்க. இங்கே நம்ம வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது நம்ம வந்து நிறையா இருக்குது நிறையா இருக்குன்னு சொல்லிகிட்டே இருந்தோம். நம்ம கட்சியாக இருக்கும்போது அதை வந்து வாய் மூடிட்டு இருக்கோம். மக்களுடைய நன்மைக்கு கூறுவது என்னென்றால், பாதுகாப்பாக இருங்க. நம்ம மூதாதையர்கள் சொன்ன அந்த சுகாதார இதெல்லாம் பின்பற்றுங்கள். என்ன உடல் சரியில்லாதவர்கள் பக்கத்தில் வந்து மாஸ்கெல்லாம் போட்டுட்டு போங்க. அப்போதான் வந்து நம்மளுடைய பல பாதிப்புகளிலிருந்து மீளலாம். இப்போ China லெல்லாம் பரவிட்டு தான் இருக்கு. China ல ஒரு பீரியட்ல வந்து மாஸ்கெல்லாம் கழட்டலாங்கிற வரும்போது அவங்க ரெஸ்ட்ரிக்ஷன் ரொம்ப ஃபாலோ பண்ணி இப்பெல்லாம் தான் அந்த ரெஸ்ட்ரிக்ஷனை விட்டுருக்காங்க. இப்போ அது பரவ ஆரம்பிக்குதுங்கிறாங்க. ஸோ அதனால மற்ற நாட்டுகளுக்கெல்லாமும் பரவுறதுங்க முடியாது, மற்ற நாட்டுகளெல்லாமும் இருக்கு. அதை வந்து நம்ம இல்லை இதெல்லாம் கிடையாதுன்னு இல்லாமல் அதற்குரிய பாதுகாப்பு மெஷர்ஸை நம்ம ஃபாலோ பண்ணலாம். இல்லை பிலிப்பைன்ஸ், சிங்கப்பூர் இங்கெல்லாம் வந்தாச்சு. India வில் இனிமே தான் வந்துட்டே இருக்கு. India வில் கொஞ்சம் தான் நம்பர்ஸ் சொல்கிறாங்க. பட் India லேயும் இப்போ கோவிட் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. Kerala லெல்லாம் 38லேருந்து 768 வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிடுதுங்கிறாங்க. அதே மாதிரி இதுக்கு பேர் வந்து JN1 வைரஸுங்கிறாங்க. இது ஆல்ரெடி UK, யூஎஸ்லாம் எல்லா கண்ட்ரீஸ்லேயும் இருந்துட்டுருக்கு இப்பயும். மொத்தத்தில் இதோட சிம்டம்ஸ் என்னென்னா cough, diarrhoea, headache, runny nose, cold இதெல்லாம் தான். இது வந்து சாதாரணமாகவே அந்த காலத்துலேருந்தே என்ன சொல்லுவோம், சளி பிடிச்சா சனி பிடிச்சா மாதிரிம்போம். சளிக்கும் சனிக்கும் நம்ம நேர்மையாக பாதுகாப்பாக இருந்தால் அதுங்க ஒன்றும் நம்மளை பண்ணாது. ஸோ நம்ம எதிர்கொள்வோம், தைரியமாக எதிர்கொள்வோம். அப்படியே வந்துட்டாலும் நம்ம பயந்துக்க வேண்டாம், தைரியமாக எதிர்கொள்வோம். வீட்டில் உள்ள குழந்தைகள், பெரியவர்கள் எல்லாம் பத்திரமா நம்ம பாதுகாத்துண்டா நம்மளை இறைவன் கண்டிப்பாக நல்லா பாதுகாப்பாங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. இவரை நல்லா வெளியில் போகும்போதெல்லாம் யூஸ் பண்ணிக்கங்க, ஓகேயா? இவரை வெளியில் போகும்போதெல்லாம் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம 50% தாண்டிட்டோம். மற்றபடி நம்மளுடைய செல்ஃபு கை கழுவுறது, கால் கழுவுறது இதெல்லாம் வந்து அடிக்கடி இருந்துட்டு இருந்ததுன்னா கொரோனாவாவது கொக்காவதுன்னு இருப்போம். நல்லபடியாக எல்லாரும் தைரியமாக எதிர்கொண்டு நன்றாக இருப்போம். அதனால 2024 லாக்டவுன் வருமா அப்படின்னாக்க இன்க்ரீஸை பொறுத்து இருக்குது. மீண்டும் லாக்டவுனா வேண்டாம் சாமி, வேண்டாம். வரவிடாமல் நம்ம ஒவ்வொருத்தரையும் நம்மளை பாதுகாத்து நாட்டையும் பாதுகாக்கலாம். இது மாதிரியான நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு இந்த makkal sakthi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக 2024 corona வருமா, மீண்டும் உங்களுக்கு லாக்டவுன் இருக்கணும்னு ஆசையா அப்படிங்கிறத கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள். நன்றி.